حي على الفلاح.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த திருமண விருந்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பிரச்சனை அதுல இருக்குது. செலவீனம் எவ்வளவு இருந்தா எப்படி செலவு கொடுக்கணும், அப்படி என்னென்ன செய்யறது, அதுல நாங்க வந்து குறைய இருக்கணும். நூறு சகண்ட் இருந்தா போகக்கூடாது, ஐம்பது சகண்ட் எல்லாம் கொஞ்சம் கூட, பத்து சகண்ட் இருந்தா தான் பரக்கத் விளங்கிட்டா. இப்படி ஒரு அடிப்படை நாங்க விளங்கி வச்சுக்கிறோம். ஆனா இது பிழை. இது வந்து என்னது, இது பிழை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹ்வும் ரசூல் எங்கே ஒரு வகுத்தாங்களா, இவ்வளவு இருந்தா தான் போகணும், இவ்வளவு இருந்தா தான் குறைக்கணும், அல்லாஹ் ரசூல் எங்கே வகுத்தாங்களா? எந்த வகுப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வலிமா கொடுக்கிறார்கள். நபி அவர்கள் ஒரு வலிமா கொடுக்கிறார்கள். அந்த வலிமாவில் கிட்டத்தட்ட அதாவது ஜுஹா தலாசிமியா முன்னூறு பேர் வரைக்கும் அந்த வலிமாவில் கலந்து கொண்டார்கள். நபி அவர்கள் ஒரு வலிமா கொடுக்கிறாங்க. ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது இலக்கம், அந்த ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது இலக்கத்துல வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமா ஒன்று கொடுத்தார்கள். அதில் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் வரைக்கும் கலந்து கொண்டார்கள். ஜுஹா தலாசிமியா. நபி அவர்கள் அன்றாடம் தின்றது கஷ்டப்பட்டு இருந்த மனிதன், அப்படியா இல்லையா? அவர் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனா ரசூலுல்லாஹ் முன்னூறு பேருக்கு என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அன்றைய பிரதேசத்துல அந்த மாதிரி சாப்பாடுகள் தான் அஹ்லு சுஃபா போன்றவர்களுக்கு, கஷ்டப்பட்ட நபித்தோழர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சான்ஸாக என்னது இருந்த ஒரு இடம். அது ரசூலுல்லாஹ் ஒரு ஹெல்ப்ல கொடுத்தாங்க, சொந்த சல்லிலையும் கொடுக்கல. அது ஹெல்ப்ல எப்படி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்கன்னா ஒரு சாப்பாடை தயாரிச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு சொல்றாங்க, ஹாதா மின்னா கலீல், அனசைத கொண்டு போய் கொடுங்க, எங்களால இவ்வளவுதான் தர முடியும் என்று சொல்லுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் அதை எடுத்து தான் வலிமாவே கொடுத்தாங்க. அதை எடுத்து வலிமா கொடுத்தாங்க. பத்து பத்து பேரா உட்காருங்க ரசூலுல்லாஹ். அன்றைக்கெல்லாம் சகன் வந்து பத்து பத்து பேர் தான். இப்ப ஆறாகி மூணாகி ஒத்தராகினாலும் ஆயிரும், விளங்கிட்டா அப்படி போயிட்டு இருக்குது. அன்றைக்கு என்ன சகன் லியத்தஹல்லக் அஷரா அஷரா, பத்து பத்து பேராக உட்காருங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹோட ஊடு அதுக்கு போதாது, மக்கள் எல்லாம் வந்தாங்க, சாப்பிடுவாங்க போவாங்க, சாப்பிடுவாங்க போவாங்க. முன்னூறு பேர் இருந்தார்கள் என்று முஸ்லீம்ல நேரடியாக அனஸ் தான் சொல்றாங்க. அந்த அந்த கல்யாண சாப்பாடுக்கு எப்படி அழைப்பு விட்டாங்க தெரியுமா ரசூலுல்லாஹ்? இன்ன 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 நபர்கள் எல்லாம் கூப்பிடுங்க நாங்க ரசூலுல்லாஹ். கூப்பிட்டு சொன்னா, இவங்களெல்லாம் கூப்பிட்டு முடிச்சிட்டீங்களா, உங்களுக்கு யார் யாரெல்லாம் நீங்க காண்றீங்களோ அத்தனை பேரையும் கூப்பிடுங்க. நாங்க யார் யாரெல்லாம் காண்றீங்களோ அவர்கள் எல்லோரையும் நீங்கள் அலையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இதுல நாங்க என்ன செய்யணும், இது தெளிவான ஒரு செய்தி. இதுல நாங்க இப்படி சொல்லக்கூடாது, என்ன ரசூலுல்லாஹோட சாப்பாட்டுல பரக்கத் வருமா இல்லையா? பரக்கத் தான் நடந்தது. உண்மையில அந்த சாப்பாடு வந்து ஒரு ஒரு நூறு பேருக்கோ ஒரு ஐம்பது பேருக்கோ போதுமாக இருந்த சாப்பாடு முன்னூறு பேருக்கு போதுமாக இருந்துச்சு. ரசூலுல்லாஹோட துஆ பிரார்த்தனை தான். ஆனா ரசூல் லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நபி அவர்கள் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. முன்னூறு பேர் என்ற எண்ணிக்கையோட வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சுக்கிறாங்கன்னா எதுக்கு செஞ்சாங்க?
முன்மாதிரி இல்லாம எதுவும் செய்யல. அதனால நாங்கள் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் என்னது, அது ஒரு எண்ணிக்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல அவரவருடைய வசதியை பொறுத்துள்ள விஷயம். இன்னும் சொல்ல போனா இங்க ரசூலுல்லாஹ்களுக்கு வந்து அன்பளிப்பால செய்யறாங்க. சில வலிமாக்கள் ரசூலுல்லாஹ் எப்படி செஞ்சாங்க, மத்தவங்கள்ட்ட என்னது, அதாவது அந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிச்ச டைம்ல கொண்டு வாங்கன்னாங்க ரசூலுல்லாஹ், கொண்டு வாங்கன்னு கேட்டு செஞ்சாங்க. வலிமா என்ற அளவுக்குள்ள அளவுக்கான ஒரு உதவி கேட்பதெல்லாம் பிழை இல்லை. ஆனால் ஒருவருக்கு இருபது சகன் தான் வலிமா கொடுக்கலாம். இவர் என்ன செய்யக்கூடாது, கடன் பட்டு ஊடவித்து விலகிட்ட அடிப்படை வசதியெல்லாம் இழந்து வலிமா கொடுக்கறதுக்கு என்ன, இது பாவத்துல வைத்து ஒரு விஷயம். ஒரு வசதிக்காரர் இருக்கிறார், ஒரு பெரியவர் என்னது ஒரு வசதி படைத்த ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு, வலிமா கொடுக்க போறாரு. அவர் நினைக்கிறார் என்ன, அவருக்கு ஒரு சான்ஸ் இருக்கு இஸ்லாம் ஒரு சான்ஸ் வச்சு மோசமான சாப்பாடு தான் நீ பகிரங்கப்படுத்துறது கொடுக்கலான்னு ஒரு சான்ஸ் வச்சு அந்த ஒரு சான்ஸை அவர் அவருடைய வசதிக்கு ஏற்ப பயன்படுத்தலாம். அதுல எந்த விதமான தடையும் குர்ஆனும் சுன்னாவும் என்ன செய்யல, சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செய்தி சொல்லப்படும், முஸ்லிம் அகமதிலே வரக்கூடிய செய்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாவது இலக்கத்துல வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ன அலமன் நிகாஹி பரக்கத்தன் ஐசருஹா முனா ஐசருஹு முனா. நிக்காஹிலேயே பரக்கத்து கூடின நிக்காஹ் வந்து செலவால குறைஞ்சது, கஷ்டங்களால குறைஞ்சது என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்படும். இந்த செய்தி சஹீஹ் என்று வச்சுக்கின்றாலும் கூட இதுல வந்து என்னது, நாங்க வந்து ஒன்றும் வரையறுக்கப்படல. சிறந்த திருமணம் தான் ஏழ்மையா செஞ்சுட்டு போற திருமணம் தான் சிறந்த திருமணம் என்று சொல்லுதே ஒழிய கூட கொடுக்க கூடாதுன்றோ குறைய கொடுக்க குறையத்தான் கொடுக்கணும் இந்த செய்தி என்ன செய்யல, சொல்லல. குறைஞ்சதுக்கு ஆர்வம் ஊட்டுது. ஆனா இந்த செய்தி லைஃபான செய்தி, இந்த செய்தி பலகீனமான செய்தி, ஆதாரமற்ற செய்தி என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்திக்கே ரசூலுல்லாஹ் முரண்பட்ட மாதிரி செய்ய மாட்டாங்க. முஸ்லிம்ல வார செய்திக்கு தானே இந்த செய்திக்கு நேரடியா முரணான செய்தி. இது அகமதுல வார செய்தி, அது முஸ்னத் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னூறு பேருக்கு வலிமா கொடுத்தாங்கன்ற செய்தி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹ் இதுக்கு மாத்தமா செய்வாங்களா? சொன்னதுக்கு மாத்தமா சொன்னதுக்கு மாத்தமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யாரும் சாப்பாட்டுல அளவை வரையறுக்க வேணாம். இவ்வளவுதான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் என்ன செய்யக்கூடாது, நாங்கள் வரையறுக்க கூடாது. அந்த வரையறுக்கு மார்க்கத்தில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
حي على الفلاح.